Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மாம்பழ பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன். பாலையும் காய்ச்சி வச்சுட்டேன். பாத்திரம் சூடான பிறகு நெய் சேர்த்துக்கோங்க. ஏன் நான் ஜவ்வரிசி ஊற வச்சேன்னா சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக தான். இப்போ நம்ம முந்திரி சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக வச்சுருவோம். கடந்த வீடியோவில் நான் மாம்பழ அல்வா செய்திருந்தேன். எல்லாரும் பார்த்துட்டு அதை செய்வீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னையே சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க. இந்த நெய் இருக்கிற பாத்திரத்துலேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா கண்ணாடி போல் வேகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்ச பால், அதில் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் எந்த கலரும் சேர்க்கலை. ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மாம்பழத்தில் ஏற்கனவே இனிப்பு இருக்குன்றதால கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மாம்பழ தோலை நீக்கிட்டு விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துருச்சு. மாம்பழமும் நல்லா கலந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து எடுத்த முந்திரி இதில் நம்ம சேர்த்து கிளறிடலாம். அவ்வளோதாங்க, மாம்பழ பாயாசம் தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இது போல் பாயாசம் நம்ம தயார் செய்து கொடுத்தா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுலபமாகவும் இருக்கும் இது செய்யறதுக்கு. இப்போ நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்ச மாம்பழத்தை இது மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.